அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, உண்மையே உன் விலை என்ன? உண்மை எப்போதும் நிமிர்ந்திருக்கும் என்றாலும் உண்மை எப்போதும் நிமிர்ந்திருக்கும் என்றாலும் நன்மை கிடைக்காமல் நாள் தள்ளி போகிறது. உண்மை எப்போதும் நிமிர்ந்திருக்கும் என்றாலும் நன்மை கிடைக்காமல் நாள் தள்ளி போகிறது. வசதிக்கு தக்கபடி வளைந்து வாழ்கிறது. வசதிக்கு தக்கபடி வளைந்து நெளிந்து வாழ்கிறது. வசதியின்றி வாழ்பவரை வாட்டியும் வதைக்கிறது. பொய்மையே பேசி பொழுதெல்லாம் வாழ்பவர்கள் பொய்மையே பேசி பொழுதெல்லாம் வாழ்பவர்கள் மெய்மை பேசுவதை மெய்யாலும் மறந்துவிட்டார். மெய்மை பேசி மேதினியில் வாழ்பவரை மெய்மை பேசி மேதினியில் வாழ்பவரை பொய்மை பேசுபவர்கள் புறம் பேசித் திரிகிறார்கள். பொய்தான் வளையுமென்று புவி வாழ்வோர் கூறிடுவர். பொய்தான் வளையுமென்று புவி வாழ்வோர் கூவிடுவர். ஆனாலும் ஏனோ அவ்வாறு நடப்பதில்லை. அதற்கு மாறாக அனைத்துமே நடக்கிறது. எழிலான இவ்வுலகம் வேடிக்கையும் பார்க்கிறது. பொய்மை கூறுவதை பொருத்தமாக கூறிவிட்டு பொய்மை கூறுவதை பொருத்தமாக கூறிவிட்டு பூரித்து மகிழ்கின்றார் புவி வாழும் பல பேர்கள். பொய்மை நிலைக்காது பொய்யான இவ்வுலகில் பொய்மை நிலைக்காது பொய்யான இவ்வுலகில் புரிந்து திருந்தி புவி மண்ணில் வாழலாமே. உண்மையே உன் விலை என்ன? உண்மையே உன் விலை என்ன என்று கேட்கும் முன்னே எல்லோரும் திருந்தினாலே நன்மைகள் நிறைந்து நாமும் உயர்ந்திடலாம். நன்மைகள் நிறைந்து நாமும் உயர்ந்திடலாம். நானிலமும் உயர்ந்து நலமுடனே வாழ்ந்திடலாம். உண்மை எப்போதும் நிமிர்ந்திருக்கும் என்றாலும் நன்மை கிடைக்காமல் நாள் தள்ளி போகிறது. வசதிக்கு தக்கபடி வளைந்து நெளிந்து வாழ்கிறது. வசதியின்றி வாழ்பவரை வாட்டியும் வதைக்கிறது. பொய்மையே பேசி பொழுதெல்லாம் வாழ்பவர்கள் மெய்மை பேசுவதை மெய்யாலும் மறந்துவிட்டார். மெய்மை பேசி மேதினியில் வாழ்பவரை பொய்மை பேசுபவர்கள் புறம் பேசித் திரிகிறார்கள். பொய்தான் வளையுமென்று புவி வாழ்வோர் கூறிடுவர். பொய்தான் வளையுமென்று புவி வாழ்வோர் கூறிடுவர். ஆனாலும் ஏனோ அவ்வாறு நடப்பதில்லை. அதற்கு மாறாக அனைத்துமே நடக்கிறது. அதற்கு மாறாக அனைத்துமே நடக்கிறது. எழிலான இவ்வுலகம் வேடிக்கையும் பார்க்கிறது.
பொய்மை கூறுவதை பொருத்தமாக கூறிவிட்டு பூரித்து மகிழுகின்றார் புவி வாழும் பல பேர்கள். பொய்மை நிலைக்காது பொய்யான இவ்வுலகில், பொய்மை நிலைக்காது பொய்யான இவ்வுலகில், புரிந்து திருந்தி புவி மண்ணில் வாழலாமே. உண்மையே உன் விலை என்ன என்று கேட்கும் முன்னே எல்லோரும் திருந்தினாலே நன்மைகள் நிறைந்து நாமும் உயர்ந்திடலாம். நன்மைகள் நிறைந்து நாமும் உயர்ந்திடலாம். நானிலமும் உயர்ந்து நலமுடனே வாழ்ந்திடலாம். வணக்கம். அன்பன் கவிநெஞ்சன்.